الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த மூன் டிவி நேயர்களே, அல்லாஹுடைய அருளால் அன்றாடம் இந்த நபி மொழி நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். இவைகளை பார்ப்பதின் மூலமாக நாள்தோறும் ஏராளமான விஷயங்களை நம்முடைய சமுதாயத்து மக்கள் தெரிந்து கொள்வதையும் நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். காலையிலே ஒவ்வொரு மனிதர்களும் தாங்கள் மற்றவைகளை எதிர்பார்க்கிறார்களோ இல்லையோ, இன்றைய பொழுது பரக்கத்தோடு கழிய வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை வைத்து நமக்கு பல உதாரணங்களை சொல்லித் தருகிறான். அதிலே ஒரு மனிதனுடைய காலை பொழுது அது எவ்வளவு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு பறவைகளை பார்க்க சொல்கிறார். காலையிலே அவைகள் எழுந்து கீச் கீச் என்ற குரலோடு சத்தமிட்டு கொண்டு இரையை தேடி போகிறது. அல்லாவை தஸ்பீ செய்து கொண்டே இரையை தேடப் போகிறது. மாலை நேரத்திலே அவைகள் திரும்பி வருகிற போது அவைகள் வயிறு நிரம்ப நிலையில் அவைகள் திரும்பி வருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையிலே ஒரு துவாவை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அத்துவா முஹ்ல் இபாதா. அல்லாஹுடைய அடியார்கள் நாம் என்பதற்கு மூளையே துவாதான் என்பார்கள். உலகத்தில் உள்ளவரிடத்திலே ஒரு தடவைக்கு இரண்டு தடவை கேட்டால் கோவித்துக் கொள்வார்கள், நம் மீது கோவப்பட்டுக் கொள்வார்கள். ஆனால் கேட்காமல் இருந்தால் கோவப்படுவோன் படைத்த ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். மனிதர்கள் மன் லம் எஸ் அலில்லா யக்லப் அலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அல்லாஹ்விடத்திலே கேட்காதவனை பார்த்து அவன் கோவப்படுகிறான். மனிதர்கள் கேட்டால் கோவப்படுவார்கள், அல்லாஹ் கேட்கவில்லை என்றால் கோவப்படுகிறான். காலையிலிருந்து இரவு தூங்குகிற வரை அவன் நம்மை பார்த்து என்னிடத்தில் கையேந்துங்கள் கையேந்துங்கள், வெறுங்கையோடு உங்களை நீங்கள் ஏந்திவிட்டால் திருப்பி அனுப்ப நான் வெட்கப்படுகிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு அருமையான துவாவை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். காலையிலும் சரி, மதிய நேரத்திலும் சரி, மாலை நேரத்திலும் சரி, இரவின் தொடக்கத்திலும் சரி, இரவினுடைய கடைசி பகுதியான இஷாவுடைய நேரத்திலும் சரி, அழகான துவாவை ஐந்து நேர தொழுகையின் மூலமாக நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். அதில் இந்த காலை நேரத்தில் உள்ள துவாவை பாருங்கள். நமக்கு எது தேவையோ அதுவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் மஜல் சபாஹனா சபாஹம் முபாரக்கா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வார்கள். இறைவா, எங்களுடைய இந்த காலை பொழுதை பரக்கத் நிறைந்த காலை பொழுதாக நீ ஆக்கு. வ மசாஅனா, எங்களுடைய மாலை பொழுதையும் எங்களுக்கு பரக்கத் நிறைந்த மாலை பொழுதாக ஆக்கு. இந்த காலை பொழுது பரக்கத்து நிறையும் போது இது நன்மையை தரக்கூடிய காலை பொழுதாக ஆக்கு. அப்போ இந்த காலை பொழுதிலே எங்களுக்கு பரக்கத் வேண்டும், நன்மை வேண்டும். அதே நேரத்தில் லா ஹாசியம் வலா ஹாசிரம் வலா மஹரூமா, தீமையிலிருந்து எங்களை தூரமாக்கி கஷி கை சேதத்தையும் நஷ்டத்தையும் தராத பொழுதாக இந்த காலை பொழுது எங்களுக்கு ஆக்கு என்பார்கள். ஒரு மனிதன் காலையிலே இந்த அருமையான துவாவை கேட்டுவிட்டு அவன் வியாபாரத்திற்கு புறப்பட்டு செல்லுகிற போது அவனோடு சேர்ந்து அல்லாஹுடைய பரக்கத்தும் அவனை சுற்றி சுற்றி வரும் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபி மொழியின் மூலமாக நமக்கு ஞாபகப்படுத்துகிறார்கள். அன்பிற்கிறீர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஹதரத் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அருள் எங்கே ஒரு மனிதனிடத்திலே சேர்ந்திருக்கும் என்றால் அவன் இரவிலே தூங்கிவிட்டு காலையிலே எழுகிற போது அவன் கேட்கிற முதல் குரல் அது அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிற குரலாக இருக்க வேண்டும். இரவு நேரத்திலே வந்து படுக்கிறான், காலையிலே அல்லாஹ்வை மறக்கிறான், அவசர அவசரமாக காலையிலே எழுந்து வேலைக்கு செல்கிறான். அல்லாஹ்வை மறந்துவிட்டு அல்லாஹ் அருள்மறையாம் திருமறையிலே சொல்வான், நீங்கள் எங்கு போக முடியும்? எனது உபதேசத்தை புறக்கணித்து விட்டு உங்களால் எங்கு போக முடியும்? ஒமன் ஆரல்ல அந்திக்கிரி ஃபைன்னலகு மைஷத்தன் லன்கா. என்னுடைய உபதேசம் குர்ஆன், குர்ஆன் சொல்லி தந்திருக்கின்ற துவாக்கள், குர்ஆனுக்கு விளக்கமாக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்த துவாக்கள், இவைகளெல்லாம் ஒரு மனிதர் புறக்கணித்து விட்டால் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அது நெருக்கடியாக இருக்கும் என்று ரப்புல் ஆலமீனை எச்சரிக்கை செய்கிறார். ஆனாலே காலை அன்றாடம் ஒவ்வொரு மனிதர்களும் காலை தொழுகையான சுபுகை நிறைவேற்ற வேண்டும். இஸ்லாம் சொல்லித் தருகிறது, அருமையான இஸ்லாம் சொல்லித் தருகிறது ஒவ்வொரு தொழுகைக்குரிய சிறப்பு, அதிலும் குறிப்பாக சுபுக தொழுகைக்குரிய சிறப்பு. வெள்ளிக்கிழமை ஆகிவிட்டால் அது ஒரு பரக்கத்த நாள் என்று பல சகோதரர்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் சுபுகு தொழுகிறார்கள். இன்னும் சிலர்களை பார்த்தால் ரமலான் மாதத்தில் மட்டும் சுபு தொழுகைக்கு அந்த சஹர் தொ சாப்பிட்டு விட்டு அப்படியே சுபு தொழ வருகிறார். இன்னும் சிலர்களை பார்த்தால் ஒரு முக்கியமான திருமண நாள் போன்ற நேரங்களில் மட்டும்தான், ஒரு புது மாப்பிள்ளை இன்னைக்கு கல்யாணம் நாளைக்கு என்றால் கல்யாணம் அன்றைக்கு காலையில் எழுந்து சுபு தொழுகிறார். அப்போ ஒரு நாள் மட்டும் மனிதனுக்கு பரக்கத் தேவையா? வாழ்நாள் முழுவதும் பரக்கத்து தேவையா? ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹ்விடத்தில் நாம் பரக்கத்தை கேட்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்த பரக்கத், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்த பரக்கத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கொடுத்த பரக்கத், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்திற்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்திற்கு கிட்டத்தட்ட எழுபதாவது தலைமுறையிலே வந்தவர்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இடையில இருக்கிற தலைமுறை கிட்டத்தட்ட எழுபதாவது தலைமுறை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ரெண்டு மனைவியர்களிலே ஒரு மனைவி அன்னை ஹாஜர் அம்மா, அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளை தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பரம்பரையிலே வந்தவர்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அப்ப இவர்களுக்கு உண்டான அந்த பரக்கத்தை நாம் ஒவ்வொரு தொழுகையிலே நாம் கேட்கிறோம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வாலா ஆலி முஹம்மது என்று கேட்கிறோம். இந்த பரக்கத்து அது வாழ்நாளிலே ஒரு முறையோ மாதத்தில் ஒரு முறை அல்ல, காலமூராம் கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு தொழுகையை கடமையாக்கி அதில் முக்கியமாக சுப தொழுகை தந்திருக்கிறான். அந்த தொழுகையை அன்றாடம் நாம் தொழுது வந்தால் அந்த நாள் முழுவதும் நமக்கு பரக்கத் நிறைந்தது என்பதை புரிந்து வாழ்வோம். ரப்புல் ஆலமீன். இன்னொரு நபி மொழியிலே நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قل.